Hi guys, welcome back to the channel. So very good morning. Tirupattur to Ladakh 2024 cycle ரைடில் இருக்கோம். இன்றைக்கி Day 34. So 34 நாளாக நாம் வந்து ladakh போயிட்டுருக்கோம். ரொம்ப ரொம்ப வந்து ஒரு பெரிய விஷயம் எனக்கு. ஸோ என்னால் பண்ண முடியுமான்னு நினச்சிருந்த ஒரு விஷயம் வந்து இப்போது கூடிய சீக்கிரம் நான் போய் அங்கே ரீச் ஆக போகிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஸ்டேட்டும் கடந்து வரும்போது நம்ம எப்போ போவோம், ஐயோ இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது, நம்மளால் பெடல் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய சந்தேகம் எனக்குள்ளேயே நிறைய வந்திருக்கு. பட் டே பை டே நம்முடைய வியூவர் சப்ஸ்கிரைப் எனக்கு சப்போர்ட் பண்ணி என் கூட இருக்கிற சப்போர்ட் பண்ணதுனால தான் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேனே சொல்லலாம். இப்போது ஆல்மோஸ்ட் நான் வந்து இந்தியா அண்ட் பாகிஸ்தான் அந்த பார்டர்ஸ் ஓரத்தில் தான் இப்போ வந்து நான் பெடல் பண்ண போகிறேன் இன்னிலிருந்து. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸோ அரௌண்ட் கொஞ்சம் கடந்துட்டேன், ஆல்மோஸ்ட் சென்டர்லேருந்து ஒரு 75% நான் கடந்துட்டேன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எல்லாருக்குமே thank you so much. Specially ஒரு பர்சனுக்கு ரொம்ப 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 நான் thanks சொல்கிறது ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த இடத்த ரீச் பண்ணிடணும். ரீச் பண்ணினா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். வாங்க, இன்றைக்கி நாம் எதை நோக்கி போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு 120 இல்லை 100 அந்த கிலோமீட்டர் தான் பிளானு. ஏன்னா நாளைக்கு தேவி டெம்பிள் நாளைக்கு தான் போக முடியும் இல்லையா? ஸோ அதனால் வாங்க, காலையில் ஃபுட்டு என்ன இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். எப்படி இருக்குது ஃபுல் பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ரோல் பங்க் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. செம்மையாக இருக்குது ஆக்சுவலி. செம்ம கலர்ஃபுல், ஒயிட்டு, பிங்க்கு, ரெட்டு செம்மையாக இருக்குது. இங்கே டார்க் ரெட்டு எல்லாமே நல்லா இருக்குது. பூவை பார்த்தோன்னே மனசில் ஒரு நிம்மதி. எல்லா பெட்ரோல் பங்க், நேற்று பெட்ரோல் பங்க்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோஸாக வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. ஓகே, சரி வாங்க, அப்படியே நம்ம போயிட்டே நாம் பேசுவோம்.
இப்போ நம்மளுக்கு வந்து இது சாப்பிட்ற டைம். பெடல் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து கரெக்டாக 9 மணி. ஸோ 9 மணிக்கு சாப்பிட்றது நல்லது. ஸோ சாப்பாடு என்ன, அதே சப்பாத்தி. ஆக்சுவலி இங்கே வந்து இது பரோட்டான்னு சொல்கிறாங்க, அதான் ஒரு மேட்ரு. கொட்டை குழம்புன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது கொட்டை குழம்பு. அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்ட ஒரு சட்னி மாதிரி. இதுதாங்க சாப்பாடு. ஓகே, சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர ஸ்வீட்ஸு, நிறையா ஸ்வீட்ஸ் இருக்குது. ஆக்சுவலி இதை பார்த்துட்டு சும்மா போனால் நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால தான் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று. ஸோ கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நான் ஸ்வீட்ஸாக ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவேன். அதுவும் கலர்ஃபுல்லாக இருக்கிற ஸ்வீட்ஸ் எல்லாம் சொல்லவே தேவையில்ல. ஸோ இப்போதைக்கு இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிறேன், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த ஒரு ஸ்வீட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம ரைடுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஸ்வீட் சாப்பிட்டு அப்படியே கிளம்புனோம். ஆனால் ரொம்ப தூரம் பெடல் பண்ண முடியல, வெயில் ஒரு அளவுக்கு இருக்குது. இப்போ கரெக்டாக 12:30 மணி ஆகுதுங்க. ஸோ 12:30 மணிக்கு அப்படியே ஒரு ஜூஸ் போட்டு, ஏன்னா காலையிலேயே நம்ம சப்பாத்தி ஸ்வீட் சாப்பிட்டதுனால சரி கொஞ்சம் ஜூஸ் சாப்பிட்டோம். ஏன்னா பசி எடுக்காது, எப்படியும் பசி எடுக்காது. அதனால் கரும்பு ஜூஸ் போட்டு அப்படியே நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே நிறுத்தியிருக்கேன். அப்படியே ஜூஸ் சாப்பிட்டு அப்படியே போகலாம் வாங்க.
காய்ஸ், நம்ம வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புனோம் இல்லைங்களா? இப்போ அரௌண்ட் இப்போ வந்து 92 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணி. 6 மணிக்கு வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குது சுரின்னு. ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஜம்மு. இதை பார்க்கும்போது தான் மனசு செம்ம ஆறுதலாக இருக்குங்க. பார்த்தீங்களா, ஜம்முக்கு நேராக போகணுமாம். அப்பா மன திருப்தி இப்போ தான் நல்லா இருக்குது. வாங்க போவோம். ஆக்சுவலி ஜம்மு போகிறதுக்கே இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் இங்கே ஒரு போர்டு இருக்குது, இன்னும் நல்லாவே இருக்குது. ஏன்னா இதுதான் last state. I think Punjab தான் லாஸ்ட்டு ஸ்டேட். இதுக்கப்புறம் வந்து நம்ம போகிறது எல்லாமே jammu and kashmir. நாம் சேரணும்னு நினச்ச இடத்துடைய லாஸ்ட்டு ஸ்டேட் அது. அதுக்கப்புறம் தான் ladakh. இங்கே இருக்குது பாருங்கள், ஹிந்தியில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது. பட் மேலே என்ன லாங்குவேஜ்னு சத்தியமாக எனக்கு தெரில. யாருக்கா தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமாண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலே பாருங்கள் ஜம்முன்னு இருக்குது. ஜம்முக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும். அது என்னென்ன லாங்குவேஜில் இருக்குதுன்னு தெரில. ஸோ ஹிந்தி இங்கிலீஷ் ஓகே, அது மேலே என்ன லாங்குவேஜ் தெரில. I think உருதோ அது என்னன்னு தெரில. யாருக்கா தெரிஞ்சால் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். வாங்க, அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் 92 கிலோமீட்டர் ஓட்டியாச்சு. 6 மணி ஆகிடுச்சு. இப்போ வந்து நாம் வந்து ஸ்டேக்கு இடம் தேடினா தான் ஒரு 7 மணிக்குள்ளவா நம்ம ஸ்டே எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ வாங்க அப்படியே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் போனால் ஜம்முன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு ஹைலைட் என்னென்னா, இவ்வளோ நேரம் நான் சைக்கிள் வேணும், சைக்கிள் டயர் வேணும், சைக்கிள் டயர் வேணும்னு நான் சர்ச் பண்ணேன். பட் வந்து எந்த கடையும் இந்த சைக்கிளுக்கான டயரு கிடைக்க மாட்டேங்குது, டியூபும் கிடைக்க மாட்டேங்குது. லாஸ்ட்டாக ஆக்ராவில் மாற்றந்தோட லாஸ்ட்டு. ஆனால் இப்போது எனக்கு வந்து ஒரு பஞ்சர் ஆனது, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, 2 டேஸ் முன்னாடி ஒரு பஞ்சர் ஆனது இல்லையா? அதுக்கப்புறம் டியூப் பஞ்சரும் போட முடியல. அண்ட் ஸ்பேர் இந்த டியூபும் வந்து நான் மாற்றிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த ஒரு கடையில் தாங்க ரொம்ப நேரமாக தேடி, ரொம்ப நேரமாக தேடி வந்து ஸ்பேர் வாங்கிட்டேன். ஸோ பழைய டியூப்பு பஞ்சர் போட சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி அவங்க போட்டிருக்காங்க. டியூப் வாங்கிட்டேங்க. இவ்வளோ நேரம் பயந்து பயந்து ஓட்டிகிட்டு இருந்தேன், ஐயோ பஞ்சர் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு ஒரு டியூப் வாங்கிட்டேன். அதே மாதிரி பழைய டியூப் வந்து நம்ம பஞ்சர் போட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ மனசு திருப்தி, தைரியமாக வண்டி ஓட்டலாம். சரி வாங்க போகலாம் வாங்கிட்டு.
ஸோ ஃபைனலாக வந்து நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜம்முக்கும் நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 10 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஐ மீன் பார்டர், ஓகேங்களா? ஸோ பார்டருக்கும் நமக்கும் 10 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ போயிட்டுருக்கலாம், பட் சீக்கிரமாக ஸ்டே எடுத்துடலாம். ஏன்னா குளிர் ஆரம்பிச்சிச்சு. ஜம்முவோடைய வேலையை காமிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். குளிர் இப்போ இருந்தே தெரியுது நல்லாவே. I feel that. So அதனால் வந்து முன்னாடியே வந்து ஸ்டே எடுத்துகிட்டு நாளைக்கு காலையில் நம்ம வந்து ஜம்மு கிராஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் என்னுடைய பிளான். ஸோ இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்ன்றது எனக்கு தெரியாது. ஸோ அதனால தான் வந்து இப்போ ஸ்டே எடுத்தாச்சு. I feel better தான். ஆல்மோஸ்ட் எனக்கு ஃபீவரிஷாக இருக்கிற மாதிரி எனக்கே ஒரு ஃபீலாக இருக்குது. அது என்னன்னு எனக்கு தெரியல. ஹெல்த் எந்த ஒரு இஷ்யூவும் ஆகக்கூடாது. ஆல்மோஸ்ட்
இன்னியோட பஞ்சாபுடைய பார்டர் முடியுது. ஸோ நாளையிலேருந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் kashmir இல் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ஜம்மு கரெக்டாக ஜம்மு போகிறதுக்கு அங்கேருந்து 100 கிலோமீட்டர், கரெக்டாக 100 கிலோமீட்டர் இருக்குது. ஜம்மு கொஞ்சம் கிராஸ் பண்ணி தான் வைஷ்ணவ தேவி டெம்பிள், ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்மளுடைய கடைசி அந்த டெஸ்டினேஷன் தான் அங்கே போகிறதா இருக்கும். அதுக்கப்புறமா தான் நம்ம ரிட்டர்ன் வந்து ரைட் எடுத்து நம்ம போகிற மாதிரி இருக்கும், ஸ்ரீநகர் கார்கில் போகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ வாய்ஸ் ரொம்ப லோவாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. I am not well. So ரொம்ப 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 ஃபீல் ஹாப்பியாகவும் இருக்குது அண்ட் ரொம்ப சேடாகவும் இருக்குது. அது என்னன்னு தெரியல, ஃபீவரிஷாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த கிளைமேட்டு இந்த சில்லு எனக்கு ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்றைக்கி டேப்லெட் போட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துடலாம். ஸோ இன்றைக்கி சாப்பாடு ஜியோ தான். ஸோ ஜியோவில் தான் நம்ம ஸ்டே பண்ணுறோம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அப்பப்போ பெட்ரோல் பங்க் காமிச்சிடணும், ஏன்னா அப்புறம் நீங்கள் போய் கூட சொல்கிறீங்கன்னு சில பேர் சொல்லிடுவாங்க, அதனால தான். ஸோ ஓகே ஃபைன். சைக்கிள், நம்ம சைக்கிள் இங்கே நிற்கிது, நம்ம சைக்கிளும் அங்கே தான் நிற்கிது. ஸோ அதனால் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. டென்ட்டு போட்டுட்டு நம்ம இப்போ ஸ்டே பண்ணுறது தான். சாப்பாடு ஆல்மோஸ்ட் நான் எடுத்துக்கலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி சொன்னாங்க இங்கே, ஐ மீன் சில பெட்ரோல் பங்கில் பார்த்தீங்கன்னா அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க ஃபுட்டு. அது நல்ல விஷயமாகவும் இருக்குது. கேட்டாங்க, பட் எனக்கு ஹெல்த் இஷ்யூ அண்ட் அதே மாதிரி காலையில் சாப்பிட்ட அந்த சப்பாத்தி அண்ட் அதுக்கப்புறம் ஸ்வீட் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஃபுட்டு எதுவுமே ஒத்துக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெஸ்ட்டு, ஒரு 2 hours 3 hours கிட்ட நான் ஃபுல்லாக ரெஸ்ட்டு எடுத்துட்டேன், தூங்கிட்டேன். அதுக்கப்புறமா தான் ஒரு 3:30க்கு தான் நான் பெடல் பண்ணவே ஆரம்பித்தேன். ஸோ அதனால் நைட்டுக்கு எந்த ஃபுட்டும் எடுத்துக்க போகிறது கிடையாது, காலையில் பார்த்துக்கலாம். இப்போ போய் நம்ம டென்ட்டு போட்டுட்டு தூங்குறது தான் வந்து இப்போதைக்கு நம்மளுடைய பிளான். ஓகே, ஸோ வாங்க டென்ட்டு போட்டு நம்ம தூங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நாளைக்கு சாயந்தரம் 6:20க்கு உங்களை பார்க்கலாம். Okay, bye bye and see you all next video. Bye bye.